Praise the Lord. இப்போ கூட கேரளா வயநாடுல சூரமலா இந்த பகுதியில நம்ம நின்னுட்டு இருக்கிறோம். மேப்பாடி சூரமலால நின்னுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சண்டேவா இருக்கிறதுனால நம்ம இந்த இடத்துல வந்து வாலண்டியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். பட் இன்னைக்கு சண்டேவா இருந்தனால இங்க எங்கேயும் சர்ச் போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால நாங்களே இந்த இடத்துல சென்னையில இருந்து நாங்க வெவ்வேறு நாட்கள்ல வந்தாலும் இங்க வந்து நம்ம சந்திச்சிட்டோம். ஸோ நாம எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு சின்ன ஒரு பாடலை பாடி நம்ம இந்த மக்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. ஏசையா உம்மை தானே பக்கத்துல வா, என் முன்னே நிறுத்தி உள்ளேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே, என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே. என் ஜீவனை அழிவில் நின்று, என் ஜீவனை அழிவில் நின்று மீட்டவரே என் இயேசுவே, மீட்டவரே என் இயேசுவே. ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. ஸ்தோத்திரம். இப்போ சங்கீதம் 23 வாசிக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நம்ம எல்லாம் ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுக்கலாம் பிரதர்.
எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, அப்பா, அந்த நேரத்துல கூட எங்களை இந்த இடத்துல உமது அனாதி சித்தத்தின்படி அழைத்து வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆண்டவரே, இந்த நேரத்துல கூட இந்த வயநாட்டுல யார் யாரெல்லாம் உயிரிழந்தார்களோ, அவர்களுடைய நெருங்கிய உறவுகளை தவித்து வாடுகிறார்களோ, அவர்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
நீரே அவர்களுக்கு ஆறுதலாய் தேற்றுதலாய் இருந்து அந்த குடும்பத்திற்கு தேவையான எல்லா காரியங்களும் நீரே நேர்த்தியாய் நடத்தி முடிக்க போறீர்.
ஆமென். ஆமென்.
அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆண்டவரே, அந்த நிறைய பேர் டிராமாக்குள்ள போயிருப்பாங்க. அவர்களுடைய இருதயத்துல ஒரு பெரிய தேவ சமாதானம் ஆளுகை செய்யும்படியாக நாங்கள் ஊழியர்களாய் ஒன்றிணைந்து ஒரு மனதோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. Yes Lord.
ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு பொறுப்பெடுத்து எல்லா காரியங்களும் நேர்த்தியாய் நடத்தி முடிங்கப்பா.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
இந்த சின்ன ஜெபத்தை உங்க பொற்பாதப்படியில் வைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.
நீங்க பண்ணுங்க. ஆமென். பண்ணுங்க.
அன்பும் இரக்கம் நிறைந்த எங்க பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி இதயத்தோடு உம்மை துதிக்கிறோம்.
Thank you Jesus. Thank you Holy Spirit.
நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை. அப்பா, உம்முடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது, என்னுடைய நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்ன தேவன் அப்பா, உம்முடைய நாமத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமென்.
இப்பொழுதும் கூட இந்த இடத்தில் இருக்கிற அப்பா அநேக மக்கள் இறந்திருக்கிறார்கள். இன்னும் 150க்கும் மேற்பட்ட பாடிகள் இருக்கிறது என்பதை அநேக பேர் சொல்லியிருக்காரு. இன்னொரு ரெஸ்கியூ டீம் எல்லாம் தேடிட்டு இருக்காங்க.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்பா, சீக்கிரமா அவர்கள் தேடி முடிப்பதற்கு அவர்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இயற்கையை அப்பா அவர்களுக்கு சாதகமாக்கி கொடுங்க தகப்பனே.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்பா, இங்க இருக்கிற ஒவ்வொரு மக்களும் பாதிக்கப்பட்ட ஃபேமிலிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்பா, நாங்க ஒன்று கூடி இந்த இடத்துல இந்த நிலையில அப்பா நாங்க ஜெபிக்கிறத நீர் அறிந்திருக்கிறீர். நீர் எங்க ஜெபத்துக்கு விண்ணப்பத்தை கொடுங்க அப்பா.
ஆமென்.
நாங்க இங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்பா உம்மோட பாதத்தில் நாங்க எல்லாவற்றிலும் வைக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
என் தேவன் அப்படியாக சரியாய் செய்து முடிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்தும் துதிக்கிறோம் அப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்பா, இழந்த ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். அவங்க மீண்டும் வருவதற்கு, மீண்டும் நிலைத்திருந்து அப்பா அவர்கள் இந்த உலகத்துல சாதாரணமா வாழ்வதற்கும் நீங்க உதவி செய்யுங்க அப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென்.
நீரே பொறுப்பா இருந்து வழிநடத்துங்க. எங்களோட ஜெபத்தை நீங்க கேளுங்க அப்பா. நாங்க சின்னதா ஜெபம் பண்ணாலும் அப்பா நாங்க ஒன்று கூடி உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும்படி இந்த இடத்துல நாங்க நிற்கிறோம் அப்பா.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
நாங்க எங்களுக்கு சாட்சியா இருப்பதற்கு அநேக பேருக்கு ஜெபித்து அப்பா இந்த மக்களுக்கு ஆசீர்வாதங்களா இருப்பதற்கு நீர் எங்களை ஆயத்தப்படுத்தினீர்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
அநேக பேர் இருந்தாலும் எங்களை நீங்க தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல எங்களை கால்கள் வைத்து அப்பா உம்முடைய சாட்சியா நாங்க இங்க இருப்பதற்கு எங்களை வைத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்தும் துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
எல்லாவற்றையும் அன்பு கரத்தில் தாழ்த்தி ஒப்படைக்கிறோம். நீ இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் என் ஜீவன் நல்ல பிதாவே.
ஆமென்.
சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உம்முடைய சமூகத்துல நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
உம்முடைய சமூகத்துல நிற்கும்படியான ஒரு பெரிய கிருபைகளை நீர் கொடுத்த தயவுக்காக நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
கனத்த இருதயத்தோடு உம்முடைய சமூகத்துல நாங்கள் நிற்கிறோம் ஆண்டவரே. ஏராளமான மக்கள் தங்களுடைய வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து தங்களுடைய உறவுகளை இழந்து நிற்கிறதை கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே.
ஆமென்.
அவர்களுடைய எல்லா தேவைகளையும் உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நீர் உள்ளங்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்துகிற ஆண்டவர். நீர் அவர்களுடைய உள்ளங்களை பலப்படுத்தும்படியாய் உம்முடைய சமூகத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஆமென்.
ஆண்டவரே, உறவுகளை இழந்து நிற்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கர்த்தர் நீரே தலையாய் நின்று அவர்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுடைய தேவைகளை நீர் சந்தித்து ஆண்டவரே உம்முடைய அன்பின் பிரசன்னத்தினால் அவர்களை நிறைத்து நீர் நடத்துவீராக ஆண்டவரே.
ஆமென்.
தொடர்ந்து கர்த்தாவே அவர்கள் உள்ளத்திற்கு நீர் பெரிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துல அவர்கள் இருக்கிறார்கள் என்ற அமைதியும் நிம்மதியும் நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஆமென்.
நீர் எல்லாவற்றையும் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. எல்லாவற்றிற்கும் பதில் உம்முடைய கரத்துல இருக்கிறது. உம்முடைய கரத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் வாங்கி உம்முடைய கரத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். இங்க இருக்கிற ஒவ்வொரு லீடர்ஸையும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எல்லா வாலண்டியர்ஸ் டீம்ஸையும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எல்லோரோடும் உம்முடைய கரம் இருந்து அவர்களை பலப்படுத்தட்டும் ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, இந்த பரிசுத்த ஓய்வு நாள்ல கூட ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்கள் கூக்குரல் இட்டது போல சென்னையில ஒரு சிறு கூட்டமாய் இந்த வயநாட்டிலிருந்து நாங்கள் கூக்குரல் இடுகிறோம் ஆண்டவரே. வயநாடு இன்றைக்கு பெணநாடா இருக்கு ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே 150 உறவுகள் பிணங்கள் இன்னும் கிடைக்காம ஆண்டவரே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இங்க இருக்கிற பிணங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இயேசுவின் நாமத்தினால அவர்களுடைய பிரயாசத்தை கர்த்தர் நீங்க வாய்க்க பண்ண வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாடு இயேசுவின் நாமத்தினால சுகப்படுவதாக, உம்முடைய ஆரோக்கியம் இந்த இடத்துல பாய்வதாக ஆண்டவரே. இந்த நிலம் ஆண்டவரே சுகப்படுவதாக ஆண்டவரே. அப்பா நாங்க மீடியால கேட்கிறோம், இங்க இருக்கிற ஜனங்களுடைய சத்தம் ஆண்டவரே அநேகருக்கு கேட்கிறது நாங்க பார்க்கிறோம் ஆண்டவரே. எவ்வளவு ஒரு கொடுமை ஆண்டவரே. என் தேவன் ஆண்டவரே, இந்த தேசத்துக்காய், இந்த மக்களுக்காய், இந்த வயநாடு மக்களுக்காய் என் தேவன் நீங்க மனம் இறங்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசாரியுடைய கால்கள் பட்ட மாத்திரத்துல ஆண்டவரே யோர்தானும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஏறி ஆண்டவரே செங்கடலும் பிளந்தது போல இன்றைக்கு நாங்கள் உம்முடைய ஊழியர்களா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பகுதி சுகம் அடைவதாக இயேசுவின் நாமத்துல சுகம் அடைவதாக. சீக்கிரத்துல நாங்கள் நல்ல செய்திகளை கேள்விப்பட ஆண்டவரே தாவீது இழந்ததை திரும்பிக் கொண்டான். இயேசுவின் நாமத்தினால் இங்க இருக்கிற குடும்பங்கள் மக்கள் இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ள இயேசுப்பா நீங்க உதவி செய்ய போகிற தயவுக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நாங்கள் இந்த தேசத்தை, இந்த மண்ணை நாங்க ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இது சபிக்கப்பட்ட இடமா இருக்க கூடாது இயேசுவின் நாமத்தினால. சபிக்கப்பட்ட இடமா இருக்க கூடாது இயேசுவின் நாமத்தினால. உம்முடைய ஜீவன் இந்த மண்ணில இறங்கட்டும் ஆண்டவர். எத்தனை ஜீவன்களை நாங்க இழந்திருக்கிறோமோ அத்தனை ஜீவன்களும் இயேசுவின் நாமத்தினால திரும்ப ஆயிரக்கணக்குல இந்த இடத்துல ஆண்டவரே ரட்சிப்பு கிரியை செய்வதாக இயேசுவின் நாமம். இந்த ஆண்டவரே, நான் நீ சொன்னீரே, நான் பசியா இருந்த தாகமா இருந்த ஆண்டவரே, இன்றைக்கு எங்களையும் ஆண்டவரே இவர்களை விசாரிக்க நீங்க அனுப்புன அந்த தயவுக்காக நன்றி செலுத்துறோம். ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. எங்களுக்காக மரித்து தந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த கேரளா வயநாடு இந்த பகுதியிலே மேப்பாடி பகுதியிலே நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த இடத்துல 11.8.2024 ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து இந்த இடத்திற்கு நாங்கள் ஒரு ஆண்டவரே ஊழியர்களாக வரோம், ஒன்று கூடி ஜெபிக்கவும் என் தேவன் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி. அவ்வளவு பெரிய பெரிய ஊழியர்களா இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆனாலும் சிறுமைப்பட்டவர்கள் எங்களை கொண்டு வந்து இந்த நிலத்துல எங்களை கால் பட வைத்து நீர் ஜெபிக்க வைத்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒரு மனமாக இணைந்து பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் இந்த இடத்தை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இடத்துல இருந்து எழுப்பப்பட்ட கூக்குரல்கள், இந்த இடத்துல சிந்தப்பட்ட ரத்தங்களுக்கு ஒவ்வொன்றிற்கும் நீ மனம் இறங்கி ஆண்டவரே, இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் உறவினர்களை இழந்த, தாய் தந்தை இழந்த, பிள்ளைகளை இழந்த, கணவனை மனைவி இழந்த ஒவ்வொருவருடைய இருதயத்தின் காயங்களையும் என் தேவன் கட்டுவீராக என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இனி ஒரு பொழுதும் இப்படிப்பட்ட அழிவுகள் எங்கள் தேசத்துல ஏற்படாதபடி தேவன் தாமே மனமிறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒரு மனமாக இணைந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய ரெஸ்டோரேஷனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய இருதயத்துல அந்த 30ஆம் தேதி நடு இரவுல ஏற்பட்ட அந்த பயம், திகில், நடுக்கம் எல்லாம் மாற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இடத்துல இன்னும் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிற தேசிய மீட்பு பணி, பேரிடர் மீட்பு பணியினர், தமிழ்நாடு பேரிடர் மீட்பு பணி குழுவினர், கேரளா பேரிடர் மீட்பு பணி குழுவினர், கர்நாடகா பேரிடர் மீட்பு பணி குழுவினர், ஆர்மி, போலீஸ் எல்லாருக்கும், வாலண்டியர்ஸ் எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மீடியா குரூப்ஸ்க்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்காக ஜெபிக்கிறோம். தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பீராக, பாதுகாத்து கொள்வீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த இடத்துல அவர்கள் பணிகளை ஈடுபடும் பொழுது அவர்கள் குடும்பத்தை தேவன் பாதுகாத்துக் கொள்வீராக. எந்த ஒரு தொற்று நோய்களோ வியாதிகளோ அவர்கள் அண்டி விடாதபடி தேவன் பலப்படுத்தி இந்த இடத்தை மறுபடியுமாக தேவன் கட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அடுத்த முறை நாங்கள் இந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது ஆண்டவரே, இந்த இடம் மாற்றப்படத்தக்கதாக, நல்ல செய்திகளை கேட்கத்தக்கதாக என் தேவன் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒன்று கூட எங்களை நாங்கள் தாழ்த்தும் சமூகத்துல தருகிறோம். நாங்கள் இணைந்து பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே மனதார இந்த இடத்தை, இந்த தேசத்தை, இந்த இடத்தை, இந்த இடத்தின் மக்களை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதம் இந்த பகுதி முழுவதுமாக தங்கி இருக்கட்டும். இந்த பகுதியிலே சிந்தப்பட்ட ரத்த கறைகள் ஒவ்வொன்றும் மாற்றப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Thank you Jesus.